Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனில் இன்றைக்கி டே ஃபைவோட சம்மர் டிரிங்க் தான் பார்க்க போகிறோம். இந்த டிரிங்க் ரொம்ப நல்லது. அடிக்கிற வெயிலுக்கும் வயிற்று புண்ணு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குடிப்பாங்க. நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா செய்கிறதும் ரொம்ப சுலபம். வாங்க இந்த சம்மர் டிரிங்க் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பீட்ரூட்டை நல்லா தோலை சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் சேர்த்துக்கிறேன். பீட்ரூட்டை பொடி பொடிசாக சேர்த்துக்குங்க, அதான் ரொம்ப நல்லது. பீட்ரூட் ரொம்ப உடம்புக்கு நல்லது. பசங்களுக்கு தனியாக செஞ்சு கொடுக்கல சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஜூஸாக போட்டுக்குள்ளே கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது கூடவே ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா துருவி வச்சுருக்கேன், அது இதோட சேர்த்துக்கிறேன். தேங்காவும் வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது. இப்போ சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி பீட்ரூட் வந்து ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்பூனே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஹெவியாக ஸ்வீட் வேணால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ இதில் கடைசியாக ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு இது நல்லா மைய மைய அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய ஜல்லடையாக எடுத்துகிட்டு அடியில் ஒரு பாத்திரம் போட்ட மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல மொத்தமாக எல்லாத்தையும் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பண்ண இறங்கிடும். இப்போ நான் ஃபஸ்ட்டு கையால் பண்ணேன், இறங்குற மாதிரி தெரியல. ப்ரெஸ் பண்ணாலும் போக மாட்டுது. அதனால் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. அவ்வளோதான், இப்போ எடுத்தாச்சு. இப்போ இந்த மறுபடியும் இந்த துப்பியை எடுத்து வீணாக்காமல் மறுபடியும் அதை மிக்சி ஜாரில் சேர்த்தாப்புல ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறேன். அதில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் சாறும் வந்துடும். அதுக்காக தான் தேங்காவும் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ அதையும் நான் இந்த ஃபில்டரில் சேர்த்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணிங்க இந்த ஸ்பூனால். அவ்வளோதான், ப்ரெஸ் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான், தூக்கி போட்டுடலாம் இதை. இது வேஸ்ட்டு தான். இந்த ஃபில்ட்ரு பண்ணி எடுத்த ஜூஸை மறுபடியும் ரெண்டுலேருந்து ஒரு மூணு தடவை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்போ தான் துப்பி எதுவும் இல்லாமல் இருக்கும். நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்ச ஜூஸை ஒரு கண்ணாடி கிளாஸில் சேர்த்துக்கலாம். தம்பிக்கு மட்டும்தான் ஜூஸு, பாப்பா ஜூஸ் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவங்க மோர் குடிச்சதுனால ஜூஸ் இப்போ வேணாமான்னு சொல்லிட்டாங்க. அப்போ எனக்கும் தம்பிக்கு மட்டும்தான் இந்த ஜூஸ் போட்டது. தம்பி இதை ரொம்ப விரும்பி குடிப்பான். இந்த ஜூஸ் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்காய் பாலும் அந்த பீட்ரூட்டும் சேர்த்து செய்கிறது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த வெய் அடிக்கிற வெயிலுக்கு உடம்புக்கும் நல்லதாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் கொடுத்தத மாதிரி இருக்கும். வயிற்று புண்ணுக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த ட்ரிங்க் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.